இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். பாத்ரூம் வந்து 3 பாத்ரூம் வரும். 2 வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் காமனாக வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. கிச்சன் மாடுலர் கிச்சன் வந்துடும். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். வீடு எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை வாகை குளத்துக்கு பக்கத்தில் வரும். வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. வாடகை வந்து 8000 ரூபா. அட்வான்ஸ் வந்து 6 மாதம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வரும். கமிஷன் வந்து 6000 ரூபா வரும். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வீடு வந்து புது வீடு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வாடகை 8000 ரூபா.